தந்தை பெரியாருக்கு எதிரான அவதூறுகள் சாதி ஒழிப்பு கருத்தியல் மீதான வெறுப்பு அரசியலின் பாசிச தாக்குதல் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்மை காலமாக தமிழ்நாட்டில் தந்தை பெரியாருக்கு எதிரான அவதூறுகள் பெருமளவில் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக பெரியாரின் சாதி ஒழிப்பு கருத்தியலில் சமூக நீதி அரசியலில் உடன்பாடில்லாத சனாதன சங்க பரிவாரங்கள் இத்தகைய பரப்புரைகளை செய்து வருகின்றன என்றும், அதற்கு முதன்மையான காரணம் தமிழ்நாட்டு அரசியலில் அவர்களால் காலூன்ற இயலாத இறுக்க நிலையே என்றும் தெரிவித்துள்ளார். இம்மண்ணில் இவர்கள் வேரூன்றுவதற்கு பெரும் தடையாக இருப்பது பெரியாரின் சமத்துவ சிந்தனைகள்தான் என்பதால் பெரியார் மீதான நன்மதிப்பை நொறுக்கிட வேண்டும் என்கிற கிரிமினல் உத்தியை கையாண்டு வருகின்றனர் என்றும், அதனால் அவர் மீது ஆதாரமில்லாத அவதூறுகளை பரப்புகின்றனர் என்றும், அத்துடன் பெரியாரின் கொள்கைகளை பேசும் இயக்கங்களை குறிவைத்து கடுமையாக விமர்சித்து வருகின்றனர் என்றும், இவ்வாறு தமிழ்நாட்டு அரசியலில் தொடர்ந்து பதற்றத்தையும் குழப்பங்களையும் உருவாக்கி அதன் அமைதிச் சூழலை சீர்குலைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றும், இத்தகைய சதி வேலைகளில் சங் பரிவார்கள் நேரடியாக மட்டுமின்றி மறைமுகமாகவும் ஈடுபட்டு வருவதாகவும், சாதி, மதம் மற்றும் மொழி, இன அடையாளங்களின் பெயர்களில் இயங்கும் அமைப்புகளின் பின்னால் ஒளிந்து கொண்டு இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சனாதன சக்திகள் பேசும் பிற்போக்கு அரசியலுக்கு துணை நிற்கும் வகையில் இவர்கள் சமூக நீதி கோட்பாட்டு அரசியலின் அடையாளமாக விளங்கும் தந்தை பெரியாருக்கு எதிரான தாக்குதல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர் என்றும், எனவே தமிழ்நாட்டு மக்கள் இத்தகையோரை அடையாளம் கண்டு அவர்களின் சனாதன பாசிச அரசியல் சதிகளை முறியடிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞர், செல்வி ஜெயலலிதா ஆகியோரின் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று கனவு கண்ட சனாதன பாசிசவாதிகள் அக்கனவு நிறைவேறாத நிலையில் தற்போதைக்கு திராவிட கட்சிகளுடன் முத்தமிழறிஞர் கலைஞர், செல்வி ஜெயலலிதா ஆகியோரின் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று கனவு கண்ட சனாதன பாசிசவாதிகள் அக்கனவு நிறைவேறாத நிலையில் தற்போதைக்கு திராவிட கட்சிகளில் ஒன்றான அதிமுகவை பலவீனப்படுத்தி தாங்களே தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய சக்தி என நிலைநாட்ட முயற்சிக்கின்றனர் என்றும், அத்துடன் ஆளுங்கட்சியான திமுக மற்றும் அதன் தலைமையிலான கூட்டணி கட்சிகளை எதிர்வரும் 2026 சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் வீழ்த்திட வேண்டும் என்கிற வெறியுடன் செயல்படுகின்றனர் என்றும், ஆதலால் தமிழ்நாட்டின் மீது பல்வேறு முனைகளிலிருந்து தாக்குதலை தொடுத்துள்ளனர் என்றும், அதாவது தமிழ்நாடு அரசுக்கு அளிக்க வேண்டிய நிதியை தராமல் மறுப்பது, மாநில உரிமைகளை பறிப்பது, ஆளுநர் மூலம் தமிழ்நாடு அரசை செயல்பட விடாமல் முடக்குவது போன்ற நெருக்கடிகளின் மூலம் தமிழ்நாட்டின் மீது பல்வேறு தாக்குதல்களை நடத்துகின்றனர் என்றும், அத்துடன் திராவிட அரசியல் எதிர்ப்பு சக்திகளை ஏவி எளிய மக்களின் கவனத்தை திசை திருப்புவது, சமூக நீதி அரசியலுக்கான வாக்கு வங்கியை சிதறடிப்பது என தொடர் தாக்குதலை தொடுத்து வருகின்றனர் என்றும், எனினும் திராவிட கருத்தியலின் ஓர்மை மற்றும் சனநாயக சக்திகளின் ஒற்றுமை ஆகியவற்றின் காரணமாக சனாதனிகளின் பித்தலாட்டங்கள், சூது சூழ்ச்சிகள் இங்கே எடுபடவில்லை என்றும், எனவே அந்த கருத்தியல் ஓர்மையையும் ஒற்றுமையையும் சிதைக்கும் நோக்கில் தந்தை பெரியாருக்கு எதிராக அவதூறுகள் பரப்புவது, அதன் மூலம் பொதுமக்களிடையே பகை மூட்டி சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை ஏற்படுத்துவது போன்ற அரசியல் தந்திரங்களை கையாளுகின்றனர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆரிய சனாதனத்தின் அடிப்படையாக இருப்பது பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு என்னும் பாகுபாடே என்றும், அதற்கு நேர் எதிராக சமத்துவத்தை முன்மொழிந்ததுதான் தந்தை பெரியாரின் சிந்தனை என்றும், அதாவது சாதி ஒழிப்பே அவரது சிந்தனைகளின் அடிப்படை என்றும், சாதி ஒழிப்பு என்னும் இலக்கே தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஒருங்கிணைக்கும் கருத்தியல் புள்ளி என்றும், அத்தகைய சாதி ஒழிப்பையும் சமூக நீதியையும் பகுத்தறிவு சிந்தனையையும் முன்னிறுத்தி தனது இறுதி மூச்சு வரையில் தீவிரமாக களமாடிய தந்தை பெரியாரை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும், ஒரு புறம் தந்தை பெரியாரை எதிர்த்து அவதூறு செய்து கொண்டே இன்னொரு புறம் அவரைப் போலவே சனாதனத்தை எதிர்த்து போராடிய புரட்சியாளர் அம்பேத்கரையும் அயோத்திதாச பண்டிதரையும் மாவீரன் இரட்டைமலை சீனிவாசனையும் தங்களுக்கானவர்கள் என தம்பயப்படுத்த அவர்கள் முயற்சிக்கின்றனர் என்றும், இது எளிய மக்களை ஏமாளிகளாக்கும் சூழ்ச்சி மிகுந்த தந்திரமே என்றும், அத்துடன் சனாதன ஆதிக்கத்துக்கு தமிழ்நாட்டின் அனைத்து கதவுகளையும் திறந்துவிடும் துரோகம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் தமிழ்நாட்டின் மீது பல முனை தாக்குதல்களை தொடுத்திருக்கும் சனாதன பாசிச சக்திகளையும் அவர்களுக்கு துணை போகும் பிற்போக்கு சக்திகளையும் அடையாளம் கண்டு அவர்களை அம்பலப்படுத்துவோம் என்றும், சமத்துவம், சமூக நீதி ஆகியவற்றின் அடிப்படையிலான புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் முற்போக்கான அரசியலை நிலைப்படுத்துவோம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.